வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மகளிர் உரிமை தொகை பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஏ டு Z வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம ஏ டு Z வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கே தெரியும் என்னென்ன பொசிஷனு, என்னென்ன மாதிரியான சூழல்களை நோக்கிய நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சூழ்நிலையில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் புதிய பட்டியல் வெளியாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே ப்ரோ, யாருக்கு புதிய பட்டியல் அப்படின்ற ஒரு கேள்விகள் உங்களிடம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிர்களுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் புதிய புதிய அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் அப்படின்றது வெளியாகி விட்டதன் காரணமாகவும், ரேஷன் அட்டைகள் புதியதாக வந்து பார்த்தீங்கன்னா விநியோகிக்கப்படுவதன் காரணமாகவும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை தொடர்பான புதிய புதிய அறிவிப்புகள் எந்த நேரத்திலும் தமிழகத்தின் முதலமைச்சரின் அரசாணையில் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பயனாளர்களுக்கு அமௌண்ட் அப்படின்றது தௌசண்ட் ருபீஸ் வந்து வரவு வைக்கணும் வங்கி கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உத்தரவு போடப்பட்டிருக்கு. இப்போ தாயுமானவர் திட்டம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு அரசு மா அரசு மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் எல்லாமே வந்து நல்லதாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சில விஷயங்கள் வேறு மாதிரி இருந்தாலும் கூட பட் ஓகே, எல்லா மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது நமக்கு இதுக்கெல்லாம் அழகாக ப்ராப்பராக பண்ணுறாங்க. ஓகேங்களா, இது ஒன்றுத்த பாராட்டலாம். அடுத்தது இந்த திட்டத்திலேயே எல்லாத்துலேயும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குன்ற மாதிரி குளறுபடிகளும் இந்த திட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையில வெளியாகக்கூடிய புதிய பட்டியல்கள் அப்படின்றது நிறைய மாற்றத்தை நோக்கிய அறிவிப்பை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நம்பப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக புதிய புதிய பட்டியல்கள் அப்படின்றது எந்த நேரத்திலும் வெளியாக வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக நிச்சயமா பல்வேறு விதமான மாற்றம் சார்ந்த அறிவிப்புகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகையில நிச்சயமாக புதிய பட்டியல்கள் அப்படின்றது வெளியாகுச்சுன்னா அதை மற்ற மாநிலங்களுமே கூட எனக்கு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்பு வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.